நஞ்ச நிலம் வாங்கி கொடுத்து அங்க அழகான கார வீடும் கட்டி கொடுத்து, ஆத்தோரம் நஞ்ச நிலம் வாங்கி கொடுத்து அங்க அழகான கார வீடும் வாங்கி கொடுத்து, சேத்து மட செவல மயில காலையும் கொடுத்து, சேத்து மட செவல மயில காலையும் கொடுத்து, செம்பகத்தூர் கறவ மாடு ரெண்டும் கொடுத்து, நான் செம்பகத்தூர் கறவ மாடு ரெண்டும் கொடுத்து, சேத்தூர் சேவை கோழி வாங்கி கொடுத்து, சேத்தூர் சேவை கோழி வாங்கி கொடுத்து, நம்ம செம்மட்டி சந்தை ஆட்டுக்குட்டி நாளும் கொடுத்து, சோத்துக்கு பத்து மூடை நெல்லும் கொடுத்து, சோத்துக்கு பத்து மூடை நெல்லும் கொடுத்து, தோணி மலை விறகு கட்டும் வாங்கி கொடுத்து, நம்ம தோணி மலை விறகு கட்டும் வாங்கி கொடுத்து, நாத்துனா நாத்துனா நாத்துனார் மகனுக்கு என் பொண்ணை கொடுத்து, அவன் ஆசைகாலம் ஆக்கி புட்டான் புள்ளைய கெடுத்து.